Hello friends, welcome to the Kanyakumari vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கேரளா ஸ்டைல் நீர் கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது புழுங்கல் அரிசியை ரெண்டு மணி மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுருக்கோம். அதை உப்பு சேர்த்து இதே மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்தை இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்து வச்சுக்கோங்க. தேங்காவை இதே போல் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த மாவு கூட தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வறுத்த உளுந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போது பிசைஞ்ச மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். இந்த தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம உருட்டி வச்சுக்க உருண்டையை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சுக்க உருண்டையை உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது ஒரு வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இருபது நிமிடம் வேக வைத்து நீர் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கொழுக்கட்டை வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கேரளா ஸ்டைல் நீர் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது குட்டீஸ் முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.